மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. அவுரங்கசீப் கல்லறையை அகற்றக் கோரி இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தியதைத் தொடர்ந்து இரு குழுக்கள் இடையே மோதல் வெடித்தது. நாக்பூரில் உள்ள மஹால் பகுதியில் இரு பிரிவினரும் கற்களை வீசி தாக்கிக் கொண்டதோடு வாகனங்களையும் தீ வைத்து எரித்தனர். இதன் காரணமாக ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க நாக்பூரின் மஹால் பகுதியில் 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது.
கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் குடிக்க தண்ணீர் தரவில்லை என்ற காரணத்திற்காக மணமகள் திருமணத்தை நிறுத்திய சம்பவம் அரங்கேறியுள்ளது. சித்ரதுர்காவைச் சேர்ந்த சாப்ட்வேர் என்ஜினியர்களான மனோஜ்குமார் மற்றும் அனிதாவிற்கு திருமணம் நடைபெற இருந்தது. திருமணத்திற்கு முந்தைய நாள் மணமகள் குடும்பத்தினர் தங்கிய இடத்தில் குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தகராறு ஏற்பட்டு மணமகள் அனிதா திருமணத்தை நிறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.